புராணம், 96 தத்துவம், 108, 1008 புராணங்களை அத்தனை படிக்கிறார்.
11 புராணம், 96 தத்துவம், ஆகமங்கள், இதிகாச புராணங்கள். புராணத்தை படிச்சிருக்கான் அரக்கன். ஆமா.
அப்படிய படித்து பல கலைகளும் கற்று வந்தான்.
சரி.
வல்லரக்கன் படித்திருக்கிற போது
வல்லரக்க பாலகன் படிப்பு முடிச்சு இருக்கிற போது
அரக்கனுக்கோ வயது எத்தனைய?
வல்லரக்கனுக்கு எத்தனை வயதாகிறது?
10, 16 வயது, 21 வயதாகிவிட்டது.
ஏ அப்பா, 21 வயது அரக்கனுக்கு.
அரம்பு மீச,
அரும்பு மீச, குறும்பு பார்வை பிள்ளைக்கு.
குறும்பு பார்வை, சேட்டை, ரொம்ப சேட்டை.
ஆமா, 21 வயது ஆகிறது அரக்கனுக்கு.
சரி, ஓ ரெண்டு கட்டா வயசு இல்ல.
ரெண்டு கிட்டா வயது அதான். ஆம்பளை பிள்ளைக்கு 21 வயசு.
நின்று பாடங்களை படிக்க வேண்டும் என்று
வல்லரக்க பாலகன் என்னமா படித்து வருகிறான்?
யாரை யாரையோ வரவழைத்தார்கள்.
யாரை அழைக்கிறார்கள்?
குருவாகப்பட்ட வாத்தியாரை வரவழைத்த
குருவாகப்பட்ட வாத்தியாரை அழைக்கிறாள். ரிஜுமுகா வர்ணனும் இரத்த கண்ணீர் ஆச்சுதையாளும்.
வாருமையா வாத்தியாரை வார்த்தை ஒன்று சொல்ல கேளுங்கள்.
ஆமா,
என்னுடைய மகன் வல்லரக்கனுக்கு,
என் மகனான வல்லரக்கனுக்கு
இந்த வல்லரக்கனுக்கு நீங்கள் தான் பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
ஆமா நல்லபடியா கல்வி கற்றுக் கொடுக்கணுமா?
சரி என்று சம்மதித்து நாள் பார்த்தார், தினம் குறித்தார், நல்ல நாளும் பார்த்தார்.
ஆமா, நாள் பார்த்து தினம் குறித்து நல்ல நாளும் பார்க்கிறார்கள்.
புரட்டாசி மாசையிலை சரஸ்வதி பூஜை என்று சாந்து கொண்டு தரைவழகி மாவு கொண்டு தரமழகி மஞ்சளாலை கோலமிட்டு
புரட்டாசி மாதம். சந்தனத்தால் கோலமிட்டு, மஞ்சளாலை கோலமிட்டு, கொண்டை போட்ட ஏடு சேர்த்து, அருச்சுவடி ஏடெடுத்து
கொளுத்து ஓலத்தான் எடுத்து அறச்சுவடி ஏறெடுத்து வல்ல அரக்கன் எழுத கொடுத்தார்.
வல்லரக்க கையிலே கொடுக்கிறார்.
அப்ப ஏ அரக்கா, நான் சொன்னது போல் சொல்ல வேண்டும்.
என்ன என்ன குருவே, எப்படி சொல்லி கொடுக்கல அதே மாதிரி படிப்பான் அரக்கன்.
சொல்லுவீங்களா?
ஆமா,
அறிவோம் நன்றாக குருவாக குருவே துணை.
அறிவோம் நன்றாக குரு வாழ்க குருவே துணை.
சவால் பிள்ளை அப்ப வேற எடுத்துட்டாருப்பா.
கரெக்டா படிப்பான்.
பாடங்களை படித்து வருகின்றான்.
எப்படி எப்படி படித்து வருகிறார்?
ஆனலிருந்து அக்கனவரை படித்து வருகின்றான்.
ஆமா, எப்படி எப்படி படித்து வருகிறார்?
எப்படி படிக்கிறான் தெரியுமா? அறிவுரியம் ஒன்றை துணை கொண்டு நல்ல புராணங்க, நல்ல புராணங்க, வீசி சிலம்போ தோழி பகவானையோ ஒளித்தோவார். யானேற்ற குதிரை யானேற்ற குதிரை அவன் என்ன என்ன படித்தோ நான்கு நல்ல வேதங்கள் ஆறு நல்ல சாஸ்திரம் 64 கணக்கு 11 புராணங்கள் 96 தத்துவம் 108 ஆகம 1008 புராணங்கள் அத்தனையும் தான்
அத்தனையும்
மாமாவியான வல்லரக்கன் என்னையோ வானங்களை படித்து வருகிறாள்.
என்ன படித்து வருகிறான்?
அறிகுறியம் கொன்றவேந்தன்
ஆத்திச்சூடி பொன்னிலக்கம்.
அருணாச்சல புஸ்தகமும் வைகுண்டத்தரம்மனையும் கந்த புராணங்களும்
ஆமா, சரி. கருட நல்ல புராணங்களும்
வாழிச்சி சிலம்புத்தொழில் வகவகையால் வலித்து வருகிறாள்.
வகை வகையா படித்து வருகிறான் வல்லரக்கன்.
யானையேற்றம் குதிரையேற்றம் எல் சிறந்ததில் வலிக்கிறான்.
எலி சிறந்து தொழில் படிக்க அரக்கன்.
தம்மலைக்கு வாய்ந்தால்
அவன் தாவிடுவான் ஒரு காலம், 300 அடி பாய்ந்திடுவான்.
மூச்சலைக்கு வாய்ந்தால் அரக்கன் படியாத படிப்புமில்லை,
வல்லரக்கன் படியாத படிப்பும் இல்ல, அவன் பாராத வித்தையும் கிடையாது.
பாராத வித்தை இல்லை. என்ன படிக்கிறான்? 4 வேதம், 6 சாஸ்திரம்.
4 வேதம். வயசு ஆயிட்டா? ஆமா
அப்படி என்று பார்க்கிறார் ரிஜிமுகா வருணனும்.
ஆமா.
எல்லாரும் நினைக்கிறாங்க, தான் வீட்டுக்கு ஒரு மருமக வருவா,
நம்ம மகனுக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு மருமக வருவா.
மருமக வந்தாலும் மாமியார் வேலை குறையும்.
மருமக வந்தா மாமியார் வேலை குறையுமா?
அம்மா என்ன நடக்காத
அது எங்க ஊர்ல மாமியாருக்கு அதுக்கப்புறம் வேலை கூடும்.
அப்படியே
ஆமா, அந்த காலத்துல மாமியா உட்கார்ந்துருந்தா மருமக எதிர்த்தால உட்கார மாட்டாங்களாம்.
இருக்க மாட்டாங்க.
ஆமா, இப்ப மருமக சேர் போட்டு உட்கார்ந்துருக்கா சோபாவில.
காலுக்கு மேல கால் போட்டு இருப்பா.
அந்த பொம்பளை பாவம் அப்படியே கீழே உட்கார்ந்துருக்கு.
அது அப்புறாணி மேல இருக்கு, அது அப்புறாணி மேல இருக்கு.
என்ன செய்ய?
அது சரிதான்.
அந்த காலத்துல அப்படி. இப்ப யாரு இருக்கா? இப்ப மாமியாருக்கு எதுக்க சோடி போட்டுலாம் உட்கார்ந்துருக்கா, எதிர்த்தால உட்கார்ந்துருக்கா.
சோடி போடுதான். சரி,
ஏடி கட்டி கீழே இறங்கி மாமியாருக்கு மரியாதை கூட.
எனக்கு கால் வளையல
ரத்தக்கண்ணியை ராட்சதை பெண்கொடியாடும் என்ன என்ன நினைக்கிறார்?
என்ன செய்தா தெரியுமா? அவரே மாலை பணம் முடிக்க வேண்டும், பணம் பெரியதோ பார்க்க வேண்டும்.
வாழை வாழ
முடிக்க வேண்டும், மனம் குளிர பார்க்க வேண்டும். கல்யாணம் முடிக்க வேண்டும், கண்களிர பார்க்க வேண்டும். கல்யாணம் முடிக்க வேண்டும், கண் குளிர பார்க்க வேண்டும் என்று சொல்லி என்று சொல்லி தாயே என்று செய்வார். மாலை மணம் முடிக்க வேண்டும், மனங்கொழியம் பார்க்க வேண்டும்.
ஆமா, அரக்கனுக்கு மாலை மணம் முடிக்கணும், மனம் குளிர பார்க்கணும்.
சரி, கல்யாணம் முடிக்க வேண்டும்,
அரக்கனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிக்கணும்.
முடிக்கணும்.
ஆமா, கண் குளிர பார்க்கணும் பிள்ளைக்கு.
சரி, அப்படியே என்று தாய் தகப்பன் நினைத்து கொண்டு மகனான வல்லரக்கனுக்கு கல்யாணத்தை முடிக்க வேண்டும் என்று பக்கத்து ஊரில் சென்று நேச முத்துக்கும் மகளாக இருக்கிறாளே.
ஆமா, சரி. ஆமா, பக்கத்து ஊர்ல இருக்காளே நேசமுத்து மகா.
யார் யாரைய?
யாரு யாரு?
பவளக்கண்ணி.
அவதான் பவளக்கண்ணி. பவளக்கண்ணி அழகான பேரு பிள்ளைக்கு, பவளக்கண்ணி.
என்ன பேருப்பா? இங்க பவளக்கண்ணிங்க, ஏ குமாரி பண்ணிங்க.
ஆ,
வல்லரக்கனுக்கு கல்யாணம் முடித்து வைத்தார்கள்.
மாலையிட்டு மணமுடித்து வைக்கிறார்கள்.
கல்யாணம் முடிந்தது.
ஆமா,
கல்யாணம் முடிந்த நேரத்தை
அரக்கனுக்கு பவளக்கண்ணி பெண்ணாளுக்கும் கல்யாணத்தை முடிச்சாச்சு.
சரி, அவங்க அப்பா ஆண்டு வருகின்றார் அல்லவா?
ஆ, கல்யாணம் முடிஞ்ச உடனே ஆமா வீட்டு பொறுப்பு தன்னால வந்துடும் பிள்ளைக்கு.
சரி, எத்தனை பெற்ற பிள்ளைக்கு பொறுப்பு வரணும்ல ஐயா?
ஆமா, பொறுப்பு வரணும்னு கல்யாணத்தை முடிச்சு வைக்காங்க.
எத்தனை இருந்தாலும் 4 அண்ணன் தம்பி இருந்தா மூத்த பிள்ளைக்கு தான் பொறுப்பு வரணும்.
ஆமா, ஆ, ஆமா,
என்னப்பா, 4 அண்ணன் தம்பி இருந்ததுன்னா மூத்தவன் தான் பொறுப்பா நடக்கணும்.
அவன் தான் நடத்துவான் பொறுப்பா, பொறுப்பு பாரு.
இவன் பொறுப்பா நடத்த நடத்த முக்காவாசி சுருட்டிடலாம்.
ஓ, இது வேற இருக்கா?
என்ன செய்ய?
ஆ, பார்த்து
ரிஜுமுகவரன் பார்த்தா மகனான வல்லரக்கனுக்கு முடிசூட்டி வைக்க வேண்டும் என்று
56 தேசத்தையும் முடிசூட்டி வைக்க வேண்டும் என்று சொல்லி
56 தேச அரசர்களை வரவழைத்து
அரசர்களை சபையை வரவழைத்து,
பார்த்தார். வல்லரக்கன் அழைத்து மஞ்சளிலே நீராட வைத்து
ஆமா, மஞ்சளில நீராட வைத்து அரக்கனை
கையில செங்கோலும் கொடுத்து
அரக்க கையிலே செங்கோல் கொடுத்து
சிம்மாசனத்தில் அமர வைத்து,
அரக்கனை சிம்மாசனத்திலே அமர வைத்து,
சிம்மாசனத்தில் அமர்ந்த நேரத்தில் அரக்கங்களை என்ன ஏற்றி வைத்தார்கள்?
ஆமா, அவங்க அப்பா வச்சிருந்தாரே தங்க கிரீடம், அது அப்படியே யாரு தலையில எடுத்து வைக்காங்க?
தங்க கிரீடம். வல்லரக்கன் தலையில ஏற்றி வைத்தார்கள்.
அரக்கன் தலையில வச்சாச்சு தங்க கிரீடத்தை அரச சபையில.
வைத்த நேரத்தை வல்லரக்கனுக்கு தலையை தங்க கிரீடம் ஏறிய காரணத்தினாலே என்ன
ஆமா, எப்படி எப்படி முடி சூட்டி வைக்கிறார்கள்?
எப்படி எப்படி அப்படி சுட்டி வைத்தார்கள்?
ஆமா,
தங்க எல்லாம் முடி சூட்டி தரணி எல்லாம் ஆள வைத்தார்.
தங்கடெல்லாம் முடிசூடி தரணியெல்லாம் வாழ வைத்த
முடிசூட்டி போகாது ஆள வைத்தார்.
முடிசோடி
எப்படியே வல்லார், எப்படியே வல்லார் அழகுடனே ஆண்டவாரே.
எப்படி
வல்லரக்கனுக்கு தங்க முடிசூட்டி
ஆமா, தரணி எல்லாம் ஆள வைத்தார்.
பொன்னை முடிசூட்டி
பூ உலகத்தை ஆள வைத்தார்.
நீதியோடும் நேர்மையோடும் ஆண்டு வருகிறானா?
அரக்கை நீதி நேர்மையோடு ஆண்டு வருகிறானா?
அரக்கன் தலையில எண்ணெயாக இருக்கின்றது.
அவன் தலையில என்ன ஏறிட்டு தங்க கிரீடம் ஏறிட்டு அரசாட்சியில.
தங்க கிரீடம் காரணத்தினாலே
ஒரு மனுஷனுக்கு தலையில தங்க கிரீடம் வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன ஆகும்?
என்ன வரும்?
என்ன வந்துட்டு அரக்கனுக்கு
தான் என்ற அகம்பாவம் கொண்டான்.
தான் என்ற அகம்பாவம் வந்தது.
தான் என்ற ஆணவம் கொண்டான்.
தான் என்ற ஆணவம் வந்தது.
தான் என்ற கௌரவம் கொண்டான்.
வந்துட்ட வந்துட்ட எது வரக்கூடாது அந்த மூணு வந்துட்டு.
அரக்கனுக்கு அத்தனை வந்துட்டு.
மனிதனா பிறந்தவனுக்கு தான் என்ற அகம்பாவம், தான் என்ற ஆணவம், தான் என்ற கௌரவம்.
சரி, தான் என்ற ஆணவம், கௌரவம் வரலாமா?
ஆணவம் முன்னால வருதுன்னு சொன்னா
அழிவு என்பது பின்னால வரும்னு சொல்லுவாங்க.
அதான் மனிதனுக்கு பணம் வந்தாதான் பவுசு வந்துருத.
ஓ, பணம் வந்தாலே பவுசு வந்துடும் இல்ல,
பணமும் பதவியும் வந்துட்டுன்னா உடனே வந்துருது.
வந்துடும் இல்ல.
ஆமா,
10 ரூபாய் வச்சுக்கிட்டு சுத்தி வர்றது அப்பப்பா. அதுவே வல்லரக்கனானவன் உங்க அப்பா ஆண்ட காலத்தில் மாதம் மும்மாறி மழை பொழிஞ்சிருக்கு.
ஆமா,
அரக்கனான நாட்டில் மழை என்பது கிடையாது.
மழை இல்லை, தண்ணி இல்லை. ஏன் மழை இல்லை, தண்ணி இல்லை?
ஏன் மழை பெஞ்சாதுனையா நெல் விளையும்,
நீதி நேர்மை இருந்தா தான் நாட்டுல மழை பொழியும்.
மழை பொழியும்.
இப்ப ஒருத்தர் வாழறதுக்கு ஒருத்தருக்கு பொறுப்பு இல்லை.
நீங்க வாழ எனக்கு பொறுப்பு, நான் வாழ அக்கா.